சகோதரி விஜயலட்சுமி அவர்களே, எனக்கு வீடியோ போட்டு தான் நீங்க வளசரவாக்கம் காவல் நிலையத்துல வந்து நீங்க வந்து புகாரை வந்து திரும்ப பெற்றீங்க. இப்ப இரண்டு தினத்துக்கு முன்பாக தான் என்ன நீங்களே தொடர்பு கொண்டீங்க. அம்மா, நான் பேசுனதெல்லாம் வருத்தம் தெரிவிக்கிறேன், நீங்க மறந்துருங்க, எனக்கு நீங்க தான் உதவி செய்யணும்னு சொல்லிட்டு என்கிட்ட பேசுனீங்க. சரி, நீங்க உங்களுக்கு உண்மையா நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்க, உங்களுக்கு நான் நீதியை பெற்றுக் கொடுக்கணும், நான் சரிக்கா நான் உங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்னு நான் சொன்னேன். சுப்ரீம் கோர்ட்ல வந்து உங்களுக்கு வந்து கேவி பிட்டிஷன் போடுறதுக்கு நான் வந்து லாயர்ஸ் லாயர்ஸ் எல்லாம் கன்சல்ட் பண்ணி அதுக்கான அரேஞ்ச்மெண்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். உங்களுக்காக உண்ணாவிரதமா இருக்கிறதுக்கு நான் போராட்டத்தை அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க திடீர்னு இன்னைக்கு வீடியோல வந்து நான் எதுக்குமே வரமாட்டேன், எனக்கு யாருமே பேசல, போறதை கிளம்ப மாட்டேன், வரமாட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கிறீங்க. நான் என்ன கேக்குறேன்னா, உங்களுக்கு என்ன வேணும்ன்றதை நீங்க ஓப்பனா நீங்க கேட்கலாமே. நீங்க ஓப்பனா உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்க சொல்லுங்க. அதை விட்டுட்டு வந்து அவங்க ஹெல்ப் பண்ணல, இவங்க ஹெல்ப் பண்ணலன்னு வந்து உதவி செய்ய வரவங்களை வந்து உதாசீனப்படுத்தக்கூடாது. நீங்க இன்னைக்கு பேசின வீடியோக்கு நாட்டு மக்கள்கிட்டயும் எங்க கிட்ட எங்க எங்களை போன்ற உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவங்க கிட்ட நீங்க வந்து வருத்தம் தெரிவிங்க. அப்படி வருத்தம் தெரிவிக்கலன்னா நாங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண நானும் ஹெல்ப் பண்ண முடியாது, நாட்டு மக்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. இந்த காணொலி வாயில தெரிவிச்சுக்கிறேன்.